மழலை சோப்புக்குடை பயணம். மழையின் தொடக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கோடை முடிந்து பள்ளித்திறப்பு காத்திருந்த காலம். அப்போதுதான் கிராமத்தில் மழை பெய்தது. சாலையோரம் களிமண், சின்ன சின்ன குளங்கள், காற்றில் மண் மணம். எல்லா குழந்தைகளின் கண்களும் பிரகாசித்தன. சந்திரன் என்ற சிறுவன், அவன் தோழி காயத்ரி, அவன் தம்பி முரளி மூவரும் மழையை பார்த்ததும் குதூகலமாக வெளியே ஓடினார்கள். கையிலிருந்த சோப்புக்குடை பாட்டிலை எடுத்துக்கொண்டு மழை நீரில் பபுள் ஊதத் தொடங்கினார்கள். சந்திரன் ஒரு குடை ஊதினான். மழை துளிகளுடன் கலந்த அந்த பபுள் வானத்தில் பறந்து வானவில் நிறத்தில் மினுக்கினது. காயத்ரி அதை தட்ட முயன்றாள். ஆனால் அது உடைந்து மழைத்துளியாக விழுந்தது. முரளி சிரித்துக்கொண்டு, இந்த பபுள் எங்காவது போய் சேர்ந்தால் என்ன ஆகும் என்று கேட்டான். அந்த கேள்வி மூவரையும் ஒரு கனவு உலகத்துக்கு இழுத்துச் சென்றது. மழை இன்னும் கொட்டிக் கொண்டிருந்தது. சந்திரன் ஒரு பெரிய சோப்புக்குடை ஊதினான். அசாதாரணமாக அது உடையாமல் வானில் மிதந்தது. மூவரும் அதில் குதித்தனர். அதிசயமாக அவர்கள் அந்த பபுள் குடைக்குள் சிக்கி வானத்தில் பறக்கத் தொடங்கினர். முதலில் பயமாக இருந்தது. கீழே கிராமம், பச்சை வயல்கள், கன்று மேயும் இடங்களெல்லாம் சின்ன சின்னவையாக காட்சியளித்தன. பின்னர் அவர்கள் அதனை ஒரு விளையாட்டாகக் கருதி கத்திக்கொண்டே சிரித்தார்கள். சோப்பு குடை பறந்து ஒரு வித்தியாசமான இடத்தில் இறங்கியது. அங்கு சின்ன சின்ன பபுள் மரங்கள், பபுள் வீடுகள், பபுள் வானவில்கள் எல்லாம் சோப்பு குடைகளால் ஆன உலகம். அங்கிருந்த பபுள் மக்கள் அவர்களை வரவேற்றனர். அந்த மக்கள் கண்ணாடி போல் பளபளத்தனர். பேசும்போது இசை போல ஒலி எழுந்தது. அவர்கள் குழந்தைகளிடம், நீங்கள் எங்கள் உலகத்துக்கு வந்ததற்கு நன்றி. ஆனால் இங்கு நீண்ட நேரம் இருக்கக்கூடாது, இல்லையெனில் உங்கள் நினைவுகள் பபுள் போல உடைந்து போய்விடும் என்று சொன்னார்கள். மூன்று பேரும் ஆச்சரியத்தில் நின்றனர். திடீரென்று ஒரு காற்று புயல் எழுந்தது. பபுள் வீடுகள் சிதற ஆரம்பித்தன. அந்த உலகை காப்பாற்ற மூவரும் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று பபுள் மக்கள் சொன்னார்கள். சந்திரன் தன் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சோப்பு நீர் ஊற்றி வானில் புதிய பபுள் பாதுகாப்பு படலம் உருவாக்கினான். காயத்ரி தனது பாடலால் பபுள்களுக்கு வலிமை கொடுத்தாள். முரளி கைகளால் பபுள் துகள்களை ஒன்று சேர்த்து பெரிய வானவில் பாலம் கட்டினான். அந்த முயற்சியால் பபுள் உலகம் மீண்டும் பிரகாசித்தது. பபுள் மக்கள் மூவரையும் பாராட்டி, உங்கள் தூய்மையான மனசுதான் எங்களை காப்பாற்றியது, ஆனால் இப்போது நீங்கள் உங்கள் உலகிற்கு திரும்ப வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் மீண்டும் ஒரு பெரிய சோப்பு குடைக்குள் அமர்ந்தனர். கண்கள் மூடியவுடன் திடீரென்று அவர்கள் மீண்டும் தங்கள் கிராமத்து குளக்கரையில் இருந்தார்கள். மழை இன்னும் கொட்டிக் கொண்டிருந்தது. அவர்களின் கையில் இருந்த சோப்பு குடை பாட்டில் காலியாக இருந்தது. மூவரும் ஒருவரை ஒருவர் சிரித்தார்கள். இது உண்மையா கனவா என்று முரளி கேட்டான். சந்திரன் சிரித்துக்கொண்டு, அது யாருக்கும் தெரியாது, ஆனால் நம்ம மூன்று பேருக்கும் தெரியும், பபுள் உலகம் நம்மை நினைவில் வைத்திருக்கும் என்றான். மழையில் நனைந்து கொண்டே மூவரும் வீடு திரும்பினர். அந்த நாளின் சோப்புக்குடை பயணம் அவர்களின் குழந்தை பருவ நினைவாக என்றும் நிறைந்தது.